அயோத்திதாச பண்டிதருக்கு, இரட்டைமலை சீனிவாசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். பட்டணம் ஒன்றியத்திற்குட்பட்ட காந்தி நகர், திம்மாபுரம், மலையாண்டள்ளி மக்களுக்கு அடிப்படை வசதிகளான தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உடனடியாக செய்து கொடு. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, உடனடியாக பட்டா வழங்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனை பட்டாவை உடனடியாக வழங்கிடு. அதிகாரி போக்கினை விடுதலை சிறுத்தையின் சார்பினிலே வன்மையாக கண்டிக்கின்றோம். சூளகிரி ஒன்றியத்துக்குட்பட்ட தலித் மக்கள் வசித்து வரும் முதுகுருக்கி கிராமத்தில் ஆதி திராவிட நலத்துறை மூலம் கையகப்படுத்திய நிலத்திற்கு உடனடியாக நிலையெடுப்பு செய்து பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. ஆதிக்க சாதிக்கும் சாதகமாக முறையான வழக்கினை நடத்தாமல் காலம் தாழ்த்தும் ஆதி திராவிட நலத்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். சூளகிரி ஒன்றியத்தில் தலித் மக்கள் வாழுகின்ற பகுதிகளின் மக்களுக்கு வீடு இல்லை, சாலை இல்லை, அடிப்படை வசதியான குடிநீர் வசதி இல்லை, சுடுகாட்டிற்கு பாதை இல்லை. உடனடியாக செய்து கொடு. கவனம் செலுத்து, கவனம் செலுத்து. மாவட்ட நிர்வாகமே கவனம் செலுத்து.
ஆண்டுக்கு முன்னாடி இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி நீதிமன்றத்துக்கு முன்னாடி வாக்காளர் அடையாள அட்டையும் ஆதார் அட்டையும் திரும்ப ஒப்படைக்கும் போராட்டம் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக என் தலைமையில் நடத்தப்பட்டது. நீங்க என்ன வேலை செஞ்சீங்க? ஏன் நீங்க பட்டா கொடுக்கல? பட்டாவை கேட்டு போராடினா போராடுறவங்க மேல வழக்கு போடுறீங்க. இதுதான் உங்க நிர்வாகமா? இதுதான் நீங்க மக்களுக்கு செய்யக்கூடிய பணியா?
காந்தி நகர் காலனிக்கு பட்டா கேட்டு போராடணும்ல காவேரிப்பட்டினத்துல 2 மாசத்துக்கு முன்னாடி. இந்த தாசில்தார் 86 பேருக்கு பட்டா வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தோன்னு காட்டுனீங்கல்ல தாசில்தார், இது வரைக்கும் ஏன் பட்டா வழங்கல? யார் உங்களை அதை தடுக்கிறது காரணம் யாரு? எந்த நிர்வாகம் உங்களை தடுக்குது? இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ யாரு? அதிமுகவை சேர்ந்தவர். வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர் யாரு? அதிமுக எம்எல்ஏ KP Munusamy. இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து அசோக் குமார். உங்க பிரச்சனையை கேட்டு இது வரைக்கும் எங்கேயாவது எந்த கிராமத்துக்காவது வந்திருக்காங்களா? யாராவது வந்திருக்காங்களா?
நிக்கிறவங்க நாங்க மட்டும்தான் களத்தில் நிற்கிறோம். அரசுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் களத்தில் நின்று போராடிட்டு இருக்கு. மக்களுடைய பிரச்சனையை போராடி கேட்கிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். அண்ணன் எழுச்சி தமிழர் மட்டும்தான். இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? போச்சம்பள்ளியில 13 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு அந்த ஆசிரியர் 3 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை கெடுத்திருக்கான்.
அவனெல்லாம் சுட வேணாமா? யார் யாரையோ சுடுற போலீஸ், அவனையெல்லாம் ஓட ஓட சுடக்கூடாதா?
ஆசிரியர்கள் வந்து இந்த மாதிரியான கேடு கெட்ட நிலையில இருக்கிறது. அப்ப சிஓ எல்லாம் என்ன வேலை செய்யறாங்க? ஆசிரியருக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டாமா? வேங்கைவயல் பிரச்சனை என்ன? வேங்கைவயல் புதுக்கோட்டை மாவட்டம், பல மக்களுக்கு இது தெரியாது. தலித் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய டேங்க்ல, ஓவர் டேங்க்ல போய் மலத்தை கலக்கிறான். அந்த மக்கள் குடிச்சு
எச்சரிக்கை விட்டு இது ஏதோ வேகமா பேசணும்னு நினைக்காம விவேகத்தோட மாவட்ட ஆட்சியர் இதில் செயல்படணும். ஆடிஓவும் இது விவேகத்தோட இதில் செயல்படணும். பாகலூர்ல தலித் மக்கள் அருந்ததியர் மக்களுக்கு நிலம் எடுக்கப்பட்டது. 30-40 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நிலம் வந்து நில உரிமையாளருக்கு வந்து கோர்ட்டு தீர்ப்பு வழங்கி இருக்குது. அந்த மக்களுக்கு நீங்க பட்டா வழங்குறதுக்கு மாற்று இடத்தையாவது எடுத்து பட்டா வழங்குறதுக்கான வேலையை ஒசூர் சார் ஆட்சியரும் ஒசூர் தாசில்தாரும் முயற்சி செய்யணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்று தலைமை உரை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர், ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் அருமை தோழர் Mathesh அவர்களே, நிறைவாக கண்டன உரையாற்ற இருக்கிற தலைமை நிலைய செயலாளர் அருமை தோழர் தகடூர் மா தமிழ்ச்செல்வன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற நம்முடைய கட்சியினுடைய மண்டல, மாவட்ட, ஒன்றிய, நகர அணி பொறுப்பாளர்களே, முகாம் பொறுப்பாளர்களே, இந்த ஆர்ப்பாட்ட அழைப்பை ஏற்று ஆயிரக்கணக்கில் வந்து கொளுத்தும் வெயிலிலும் உரிமைக்காக கூடியிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஊடக நண்பர்களே, காவல்துறை அன்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மக்களின் உணர்வுகளை பொதுவெளியில் அடையாளப்படுத்துவது, மக்களின் கோரிக்கைகள் என்ன என்பதை அரசுக்கு எடுத்து சொல்வது, அரசுக்கும் ஆள்வோருக்கும் மக்களுக்கும் இடையில் ஒரு இடைவெளி இல்லாத நிலையை உறுதிப்படுத்துவது எதிர்க்கட்சிகளின் கடமை. ஆனால் தமிழ்நாட்டில் அதிமுக என்கிற எதிர்க்கட்சி எதிர்க்கட்சியாகவே இல்லை. அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் எதிர்க்கட்சியாக இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு நேற்று திருப்பரங்குன்றமே சாட்சியாக இருக்கிறது. மக்கள் பிரச்சனைக்கு வரமாட்டான். அதே மதுரையில எய்ம்ஸ் வேணும்னு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு பிஜேபி வரமாட்டான். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டான். தமிழ்நாட்டு மக்களின் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பிஜேபி வராது. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் மாமன் மச்சானாக அண்ணன் தம்பியாக பழகி கொண்டிருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலேயே ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு, சண்டையை மூட்டுவதற்கு ஓடோடி வர்றான். அப்ப பிஜேபி எதிர்கட்சியா இல்ல, அவன் தமிழ்நாட்டுக்கே எதிரி கட்சியா இருக்கான். பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியாவது தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை எடுத்து ஒரு எதிர்கட்சி வேலையை செய்கிறதா என்று பார்த்தால் அவர்களும் சாதி வெறி ஊட்டக்கூடிய வேலை என்னவோ அதை செய்கிறார்கள். எப்படி இதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தலித் மக்கள் மட்டுமல்ல. ஒரு தலித் பாதிக்கப்பட்டால் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அதை அணுகலாம். ஆனால் தலித் அல்லாதவரும் பாதிக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். சங்கர் படுகொலை செய்யப்பட்டார், அவர் பட்டியலினத்தை சார்ந்தவர். ஆனால் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருப்பது கௌசல்யா, அவர் பட்டியலினத்தை சாராதவர். அவருக்கு எப்படி நீதி கொடுப்பது? எந்த சட்டத்தின் வழி நீதி கொடுப்பீர்கள்? அப்ப ஆணவ கொலை தடுப்பு சட்டம் என்று ஒன்று தனியாக இருந்தால்தான் இதை சரி செய்ய முடியும் என்று நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். முதல் திமுக சட்டம் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சட்டம் கொண்டு வரணும் கோரிக்கை இருக்கு. இப்ப எதிர்கட்சி வேலையை செய்ய வேண்டியது யாரு?
எடப்பாடி இதை எடுத்து பேசணும்ல, மற்ற கட்சிகள் இதை எடுத்து பேசணும்ல, யாராவது பேசியிருக்காங்களா? விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் தான் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்ப யார் எதிர்கட்சி? வேங்கை வயல் பிரச்சனை தோழர்கள் சொன்னாங்க, வருத்தத்தோடு சொன்னாங்க. நேற்று திருப்பரங்குன்றம் கோயில்ல.